தினமும் வீட்டில் கற்பூரம் கொளுத்தினால் என்ன நடக்கும் தெரியுமா? நம்ம வீட்டில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றியும் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு விஷயத்தில் கிடைக்கக்கூடிய நன்மைகள் தெரிஞ்சுக்கிட்டால் அது நம்ம வாழ்க்கையில் பிரச்சனைகள் ஏற்படும் போது அந்த நன்மைகளை பெறதுக்கு நம்ம இந்த விஷயத்தை தாராளமாக பண்ணலாங்க. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் இதான் ஃபஸ்ட்டு டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. தினமுமே வீட்டில் நீங்கள் கற்பூரம் கொளுத்துனீங்கன்னா என்ன நடக்கும் தெரியுங்களா? பூஜைகளின் போது கற்பூர ஆரத்தி காட்டுவது மனதுக்கு அமைதியையும் பரவசத்தையும் அளிக்கக்கூடும். ஆனால் கற்பூரம் அதைவிட அதிக நன்மைகளை வழங்கக்கூடியது. பண்டைய இந்து வேதங்களின்படி கற்பூரம் மனதையும் உடலையும் வளர்க்கும் திறன் கொண்ட ஒரு சக்தி வாய்ந்த இயற்கை குணப்படுத்தும் பொருளுங்க. கற்பூரத்தின் நெருப்பு சிவபெருமானின் மூன்றாவது கண்ணாக எதிர்மறையை அழிக்கும் சக்தி கொண்டது என்பது உங்களுக்கு தெரியுமா? கற்பூரம் ஏற்றி பூஜைகள் முடிவதற்கும் அதே காரணம். ஆனால் கற்பூரம் எரிவதை பூஜைகளுக்கு மட்டும் கட்டுப்படுத்தக்கூடாதுங்க. பூஜையின் போது அல்லாமல் உங்கள் வீட்டில் தினமும் கற்பூரத்தை எரிக்க வேண்டும். அதற்காக சில முக்கிய காரணங்களை இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். தெய்வீகத்தோடு மனித குலத்தின் வலுவான தொடர்புடைய கற்பூரத்தை குறிக்குதுங்க. கற்பூரத்தை எரிப்பது சக்தி வாய்ந்த குணப்படுத்தும் ஆற்றல்களும் எதிரொலிக்கும் பு புகைகளை கட்டவிழ்த்து உங்கள் கற் சுற்றுப்புறங்களை எதிர்மறையிலிருந்து சுத்தப்படுத்துகிறது மற்றும் நேர்மறை அதிர்வுகளை அளிக்கிறது. கவலை மற்றும் மன அழுத்தத்தை குறைக்கிறது. பரபரப்பான நவீன உலகில் மன அழுத்தத்திலும் பதட்டத்திலும் தவிர்க்க முடியாத துணையாக தெரிகிறது. இந்த சூழலில் காரணமாக மெந்தோல் போன்ற நறுமணம் மற்றும் சிகிச்சை பண்புகளின் தனித்துவமான கலவையோடு கூடிய இயற்கையான ஆற்றல் மையமான கற்பூரத்தை வீட்டில் எரிய விடுங்க. தீ வைத்து எரிக்கப்படும் போது அது உங்கள் வீட்டிற்குள் அமைதியின் தெய்வமாக ஆற்றலையும் பரப்பி மன அழுத்தத்தை நீக்கி உங்கள் மனநிலையை உயர்த்தும் குணப்படுத்தும் ஆற்றலை எழுப்புகிறதுங்க. அதே மாதிரி ஜோதிடத்தில் கற்பூரம் பெரும் பங்கு வகிக்கிறது. வீட்டில் கற்பூரத்தை எரிப்பது உண்மையில் பித்ரா தோஷம் மற்றும் கால சர்ப்ப தோஷத்தின் விளைவுகளை அமைதிப்படுத்துதுங்க.
பித்ரா தோஷம் மற்றும் கால சர்ப்ப தோஷம் இதை வேத ஜோதிட சாஸ்திரத்தின் துன்பங்களை ஏற்படுத்தும் பித்ரா தோஷம் மூதாதையர்களின் ஏற்றத்தாழ்வுகளிலிருந்து உருவாகுதுங்க. அதே மாதிரி கால சர்ப்ப தோஷம் ஒரு கிரக சீரமைப்பிலிருந்து விளையுதுங்க. இது ஒருவரோட வாழ்க்கை மற்றும் நல் வாழ்க்கையை பாதிக்குது. இந்த தோஷங்கள் வந்து போக வாய்ப்பிருந்தால் ஒரு நாளைக்கு மூன்று முறை கற்பூரத்தை எரித்து வீடு முழுவதும் அதன் ஒளியை பரப்புங்க. அவ்வாறு செய்வது உங்கள் மனதிலும் உடலிலும் தோஷத்தின் விளைவுகளை தணிக்குங்க. அதே மாதிரி வீட்டில் கற்பூரம் கொளுத்தினால் மலேரியா, டெங்கு உண்டாகும் கொசுக்களை விரட்டும் என்பது குறைத்து மதிப்பிடப்பட்ட நன்மைகளில் ஒன்றுங்க. கற்பூர வாசனை கொசுக்களை விரட்டும். அதனால் ஒவ்வொரு இரவும் படுக்கைக்கு செல்வதற்கு முன் அனைத்து கதவுகளையும் ஜன்னல்களையும் மூடியபடி இயற்கையான கற்பூரத்தை கொளுத்துங்க. கற்பூரம் கொசுக்களுக்கு மட்டும் இல்லைங்க, தீய சக்திகளை விரட்டக்கூடுங்க. உங்கள் வீட்டில் கற்பூரத்தை எரிப்பதன் மூலம் தீய சக்திகளை விரைவில் அகற்றும் சக்தி கற்பூரத்திற்கு உள்ளதுங்க. இது உங்கள் வாழ்க்கையில் மேம்பாட்டை ஏற்படுத்துகிறது. உங்கள் குடும்பத்திற்கு செல்வத்தையும் செழிப்பையும் கொண்டு வர விரும்பினால் இது மிகவும் பயனுள்ளதாக இருக்குங்க. தூங்குவதற்கு முன் கற்பூரத்தை எரித்து உங்கள் தலையணையின் கீழ் ஒரு கற் அந்த கற்பூரத்தின் நேர்மறையான புகைகள் ஆவிகளை விரட்டும் மற்றும் உங்கள் மனதை தெளிவுபடுத்தும். நீங்கள் நிம்மதியான தூக்கத்தை பெறுவீர்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.